ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் டீ குடிக்க ரொம்பவே பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு பர்ஃபெக்டான டீ எப்படி போடுறது, மசாலா டீ எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட் நான் இன்றைக்கி ஒரு ஆளுக்கு தான் டீ போட்டு காட்ட போகிறேன். இந்த குவான்டிட்டியை நீங்கள் அப்படியே எத்தனை பேருக்கு பண்ணுறீங்களோ மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுடுங்க. தண்ணி கொதிச்சிட்ருக்க நேரத்தில் ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நல்லா வந்து நசுக்கிட்டு நம்ம தண்ணி கொதிக்க ஆரம்பித்தோடனே அதில் வந்து சேர்த்துருங்க. கூடவே ஒரு துண்டு பட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஆளுக்கு போடுறதுனால ஒரு ஸ்பூன் டீ தூள் கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு தண்ணியில் நல்லா தலை தலைன்னு கொதித்து அந்த டீ எக்ஸ்ட்ராக்ட் ஃபுல்லாகவே வந்து இறங்கணும். இறங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பால் சேர்க்கணும். பால் சேர்க்குறப்ப நம்ம ரொம்பவே கவனிக்க வேண்டிய விஷயம், ஒன்று உங்களோட டீ டிகாஷன் வந்து சூடாக இருக்கணும், இல்லைன்னா பால் சூடாக இருக்கணும். ரெண்டுமே சூடாக இருந்துச்சுன்னா உங்களோட டீயோட டேஸ்ட் நல்லாவே இருக்காதுங்க. நீங்கள் டீ டிகாஷன் ஏற்கனவே போட்டு வச்சிட்டிங்கன்னா பாலை மிதமாக சூடு பண்ணி அந்த டீ டிகாஷன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை இப்போ நம்ம செய்கிற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக டீ டிகாஷன் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா பாலை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த டீ டிகாஷனில் நீங்கள் வந்து சேர்த்தா மட்டும்தான் உங்களுடைய டீ வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பாலை சேர்த்ததுக்கப்புறமா நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் சர்க்கரை வந்து கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா குறைச்சி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு இதை நீங்கள் ரெண்டே ரெண்டு ஆற்று, மேலே ஒரு ஆற்று கீழே ஒரு ஆற்று ஆற்றுனீங்கன்னா உங்களுடைய டீ ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு தடவை டீ போட்டு குடிங்க. யாருக்கெல்லாம் மசாலா டீ ரொம்பவே பிடிக்குன்றதையுமே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும்.